புதுச்சேரி வணிகர்கள் நாட்குறிப்பு வெளியிடப்பட உள்ளது. இந்த மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக நம் சமூக ஆர்வலர் திரு சார்லஸ் மார்டின் ஐயா அவர்களை இந்த டைரி நாட்குறிப்பை வெளியிடுமாறும், திரு டைரி நாட்குறிப்பின் சேர்மன் எஸ் வைத்தியநாதன் அவர்களை அதை பெற்றுக்கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது புதுச்சேரி வணிகர்களின் நாட்குறிப்பு வெளியிடப்படுகிறது. உங்கள் அனைவரின் கரகோஷத்துக்கு மத்தியில் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். எஸ் வைத்தியநாதன் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர் சமூக ஆர்வலர் திரு சார்லஸ் மார்டின் ஐயா மற்றும் நம்முடைய பெருந்தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் புதுச்சேரி வணிகர்கள் சங்கத்தின் நாட்குறிப்பு வெளியிடப்பட்டு திரு வைத்தியநாதன் அவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். அனைவருக்கும் ஒரு பிரதியும் வழங்கப்பட உள்ளது. அனைவரும் கொஞ்சம் அமைதி காத்து பிரதியை வாங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேடையில் இருக்கும் அனைவரும் நமது சார்லஸ் மார்டின் அவர்களுக்கும் பெருந்தலைவர் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.